வணக்கம் தமிழ் மக்களே. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு சமீபத்தில் DUDE படத்துல இருந்த கருத்தமச்சான் பாடல் மற்றும் 100 வருஷம் இந்த பாடல் இரண்டையும் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு இளையராஜா அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கு. DUDE படக்குழுவானது இளையராஜா அவர்களுடைய கருத்த மச்சான் அப்படிங்கிற அந்த பாடலையும் 100 வருஷம் அப்படிங்கிற அந்த பாடலையும் இளையராஜா அவருடைய அனுமதி இல்லாம அவங்களுடைய படத்துல ரீமிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பல பேர் இதுல இளையராஜாவை தான் விமர்சனம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது ஏன்னா அவங்களுக்கு இது பத்தின சரியான புரிதல் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இளையராஜா அவர்கள் சட்டப்படி தான் நடந்திருக்கிறாரு. காப்பிரைட்ஸ் சட்டப்படி எப்பவுமே ஒரு பாடலோட உரிமை அந்த பாடலோட கிரியேட்டரை தான் சேரும். அதனால இளையராஜா அவர்கள் செய்ததுல எந்த தவறும் இல்லை. என்னோட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு செலவு பண்ணி நீங்க படம் எடுக்கிறீங்களே, அந்த ஒரிஜினல் கிரியேட்டர் கிட்ட அதுக்கான அனுமதியை வாங்கிட்டு அந்த படத்தை, அந்த பாடலை அந்த படத்துல வைக்கக்கூடாதா? இளையராஜா அவர்களுக்கு சாதகமா சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு மிகவும் வரவேற்கத்தக்கது. இது இளையராஜாவுக்கு மட்டும் கிடைச்ச வெற்றி இல்லை, அனைத்து கலைஞர்களுக்குமான வெற்றி இது. நன்றி மக்களே.